அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. தமிழகத்தில் தென் மாவட்டங்களிலிருந்து, திருநெல்வேலி போன்ற இது போன்ற தென் மாவட்டங்களிலிருந்து நிறைய பேர் என்னிடம் ஆன்லைன் மூலியமாக போனில் தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலியமாக ஜாதகம் பார்க்கிறார்கள். அவர்கள் ஒரு தொழிலை தொடங்குவதற்கோ எதற்கோ ஜாதகம் பார்க்க வரும் பொழுது அவர்கள் அவருடைய குழந்தை ஜாதகத்தை கொடுக்கிறார்கள். ஏன் உங்க குழந்தை ஜாதகத்தை கொடுக்கிறீர்கள் என்று கேட்டால், குழந்தை பிறந்தவுடன் தாய் தந்தை ஜாதகம் வேலை செய்யாது, பேசாது, வேலை செய்யாது என்று எங்கள் மாவட்டத்தில் உள்ள ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். அதனால் தான் குழந்தை ஜாதகத்தை கொடுக்கிறேன் என்று சொல்கிறார்கள். இது என்ன ஒரு முட்டாள்தனம்! இந்த தென் மாவட்டத்தில் உள்ள சில முட்டாள் ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். இது போன்று எனக்கு பல பேர் சொல்லியிருக்கிறார்கள், குழந்தை பிறந்தவுடன் தாய் தந்தை ஜாதகம் வேலை செய்யாதேமே, அதனால் குழந்தை ஜாதகத்தை வச்சு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இது! குழந்தை பிறந்துட்டா குழந்தை அதுடைய ஜாதகம், அது அதுடைய ஜாதகத்தில் அதோடைய லைஃப் எல்லாம் இருக்கும். அதில் தாய் தந்தையுடைய உறவு எந்த அளவுக்கு இருக்கும், சப்போர்ட் இருக்குன்றது அதில் பதிவாயிருக்கும். அப்போ இவங்க தாய் குழந்தை பிறந்த உடனே இவங்க சொல்றதை பார்த்தா எல்லாருமே பூமியில கொஞ்சற புதைஞ்சிடுற மாதிரி தான் இருக்குது. தாய் தந்தைகள் குழந்தை பிறந்த உடனே அவங்க தாய் தந்தைகள் எல்லாம் பூமியில் புதைந்து விட்டு அவர்கள் சுவாசிக்காமல் இறந்து விடுகிறார்கள் போலதான் தெரிகிறது. குழந்தை பிறந்தவுடன் தாய் தந்தை ஜாதகம் பேசாது, வேலை செய்யாது, அதை பார்ப்பது பார்ப்பது வேஸ்ட் என்று சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். மனிதன் தன்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்து தன்னுடைய முதல் சுவாசத்தை இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இந்த காற்றின் மூலியமாக, இந்த அனைத்து கிரக ஒளியை கலந்த அந்த காற்றின் மூலியமாக அவன் சுவாசிக்கும் போது அவன் அழுகிறான். ஏதோ ஒரு புதிய ஒரு ஒரு ஆற்றல் உள்ளே சென்று நம்மை இயக்குகிறது என்று அந்த குழந்தை அழுகிறது. அதுதான் அந்த நேரத்தில் வானத்தை போட்டோ எடுப்பது எடுக்கும் பொழுது வானத்தில் இருக்கும் கிரகம்தான் அவருடைய ஜாதக கட்டம். அதுபடிதான் அவனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது குழந்தை பிறந்தவுடன் உயிரோடு தாய் தந்தை இருக்கிறார், அவர் வந்து அவருடைய ஜாதகம் செயல்படாத என்றால் எப்படி எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான செயல் இது. தாய் தந்தை ஜாதகத்தை கணிக்க தெரியவில்லை என்று குழந்தை ஜாதகத்தை இது போன்று சொல்கிறார்கள் போல தெரிகிறது. தாய் தந்தை ஜாதகம் அவருடைய ஆயுள் முழுவதும் அவர்கள் இறக்கும் வரை அவருடைய ஜாதகம் செயல்பட்டு கொண்டே இருக்கும்.
எந்த ஒரு உயிருடைய ஜாதகமும் அது இறக்கும் வரை, அது மூச்சு காட்டி அது சுவாசத்தை நிறுத்தும் வரை அவருடைய ஜாதகம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். கிரகங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். குழந்தை பிறந்துடுச்சுன்ன உடனே தாய் தந்தை ஜாதகத்தை செயல்படாது, அது பேசாது அப்படின்னு சொல்றது மிக மிக பெரிய ஒரு முட்டாள்தனம். இது போன்ற ஜோதிடர்கள் தென் மாவட்டத்தில் சிலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஜாதகம் பார்த்தவர்கள் என்னிடம் இது என்னிடம் ஜாதகம் பார்க்கும் பொழுது எங்கள் ஜாதகம் இனிமேல் வேலை செய்யாது, தன்னை குழந்தை ஜாதகம் தான் வேலை செய்யும்னு சொல்கிறாங்க சார் அப்படின்றாங்க. இதை நான் அவர்களுக்கு, என்னம்மா நீங்கள் பூமியில் பஞ்சிட்டிங்களாமா, இறந்துட்டீங்களாமா, உங்கள் ஜாதகம் வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போ தான் அவங்களே தெளிவடைகிறாங்க. இது போன்றெல்லாம் இருக்கிறார்கள். எனவே பிறந்தது முதல் முதல் சுவாசம் சுவாசித்து ஆரம்பித்த அந்த நொடி முதல் அது கடைசி சுவாசத்தை மூச்சு காட்டி சுவாசிக்காமல் நிறுத்தும் வரை கிரகங்கள் நம்மை இயக்கிக் கொண்டே இருக்கும். அனைத்து உயிர்களையும் அனைத்து உயிர்களையும் கிரகங்கள் இயக்கிக் கொண்டே இருக்கும். அதுவரை அவருடைய ஜாதகம் செயல்பட்டு கொண்டே தான் இருக்கும். குழந்தை பிறந்தால் செயல்படாது என்பது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். ஜாதகம் பிறந்தது முதல் மூச்சுக்காற்று நின்று இறப்பது வரை செயல்பட்டு கொண்டே இருக்கும் இருக்குது இருக்கும் என்பதை நூறு சதவீதம் உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.